வணக்கம் மக்களே, கொங்கு நாடு ஃபேமஸான பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல அடுப்பு ஆன் பண்ணி அதில் ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். ஒருவேளை மண் சட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் இரும்பு வாணலி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது லைட்டாக சூடானதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதும் 150லேருந்து 200 கிராம் சின்ன வெங்காயம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறனால நான் முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது வெங்காயம் அப்படின்னா நீங்கள் அதை லைட்டாக வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கூட இதில் நீங்கள் போட்டுக்கலாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ நான் 15 பூண்டு, அதுக்கப்புறமா 2 துண்டு இஞ்சி, இது ரெண்டையும் வச்சுருக்கேன். நல்லா தட்டி எடுத்து அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா ஆத்தென்டிக்கான பள்ளிப்பாளையம் சிக்கனில் தட்டின இஞ்சி பூண்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறினதுக்கு அப்புறமா 12 வரமிளகாயில் நான் வந்து காம்பை நீக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற விதையும் எடுத்துட்டு வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்குனதுக்கு அப்புறமா அரை மூடி தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட் உப்பை விட கல்லுப்பு சேர்த்துக்கிட்டா இன்னுமே டேஸ்ட் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். அடுத்ததாக நான் ஒரு அரை கிலோ சிக்கன் தோலோட வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ஆத்தென்டிக்கான பள்ளிப்பாளையம் ரெசிபி அப்படிங்கிறது நாட்டுக்கோழியில் செய்யறது. அந்த சிக்கனுங்கிறது தோலோட தான் இருக்கும். அதனால இந்த பிராய்லர் கோழியும் கொஞ்சம் தோலோட வாங்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட டேஸ்ட் வந்து அந்த ஆத்தென்டிக்காக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து தோலோட சிக்கன் வாங்கியிருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கும். சப்போஸ் நீங்கள் நாட்டுக்கோழி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1லேருந்து 2 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறனால தண்ணி சேர்த்து தான் நம்ம வேக வைக்க முடியும். ஆனால் பிராய்லர் சிக்கனை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து வந்திருக்கிற தண்ணியே நமக்கு வந்து வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா இதை வந்து ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி வெறும் எண்ணெய் மட்டும் அப்படியே பிரிஞ்சு வரணும் சிக்கன்லேருந்து. அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா ட்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சுத்தமாக தண்ணியே இருக்காது. வெறும் நம்ம விட்டு அந்த நல்லெண்ணெய் மட்டும்தான் நமக்கு தனியாக தெரியும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் தயார். இதை நீங்கள் சூடான சாதத்து கூடயோ இல்லை தாளிச்ச சாப்பாடு இது எது கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.